மழை தந்த பரிசு இந்த பயிலரங்கம். மழை இல்லை என்றால் வந்திருக்க மாட்டேன். மழை என்பதால் தான் வந்து கலந்தேன். கால மழையுடன் கவிதை மழையிலும். அமர்ந்து கொண்டே பதிலளிக்கிறேன். அமர்ந்து கொண்டே பதிலளிக்கிறேன். நீர் அமர்ந்திருக்கையில் நான் எழுந்து நிற்பது எனக்கேதோ சங்கடத்தை ஏற்படுத்துகிறது. நீர் ஒய்யாரமாய் அமர்ந்திருப்பதில் நான் ஒழுங்கற்று எழுந்து நிற்பது எனக்கேதோ சங்கடத்தை ஏற்படுத்துவதால் அமர்ந்து கொண்டே பதிலளிக்கிறேன். மனுஷ்ய புத்திரா, மனுஷ்ய புத்திரன், யார் உமக்கு இந்த பெயர் தந்தது? இயந்திர நாற்காலிகளை பார்க்கும் போதெல்லாம் உம் நினைவுதான் நிதர்சனமாய் அதில் சாய்ந்து அமர்ந்தால் என்ன? உமது சாயா நம்பிக்கை நிமிர்ந்த நடைபோடுகிறது உமக்கும் முன்னால். உருளும் சக்கரங்களுக்கும் முன் விரைகின்றன வியப்பூட்டும் விண்ணை தாண்டிய உம் சிந்தனைகள். உருளும் சக்கரங்களுக்கும் முன் விரைகின்றன வியப்பூட்டும் விண்ணை தாண்டிய உம் சிந்தனைகள். நீரும் ஒரு ஸ்டீஃபன் ஹாக்கிங் தான். நீரும் ஒரு ஸ்டீஃபன் ஹாக்கிங் தான். உம் தொலைநோக்கு பார்வையாலும் உள்ளொளி பயணத்தாலும் உசிதமான படைப்புகளாலும் தளரா தன்னம்பிக்கையாலும் நீரும் ஓர் ஸ்டீஃபன் ஹாக்கிங் தான். எதுவாக இருந்தாலும் அதை நானாக வந்து சொன்னால்தானே, தங்கள் கவிதை போல எதுவாக இருந்தாலும் நானாக வந்து சொன்னால்தானே நீயாகவே இருந்தாலும் தெரிந்து கொள்ள. அதனால் சொல்ல நினைத்ததை தானாகவே வந்து சொல்லிவிட்டேன்.